madurai பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் பாராளுமன்றத்தில் நமது தமிழர்களின் பாரம்பரியமிக்க செங்கோலினை அவதூறாக பேசியதை கண்டித்து பதவி விலகக் கோரியும் மதுரையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் செங்கோலுக்கு எதிராக பேசுவதாக நினைத்துக் கொண்டு அவமரியாதையாகவும் தமிழ் மன்னர்கள் குறித்து தரக்குறைவாகவும் பேசியுள்ளார். இதுகுறித்து அவர் பதவி விலக வேண்டும் என்று மதுரையில் பாரதிய ஜனதா கட்சி இளைஞர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில இளைஞரணி ரமேஷ் சிவா, பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சுசீந்திரன், பாஜகவின் இளைஞரணி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞரின் நிர்வாகிகள் மகளிர் அணி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசை பதவி விலக வேண்டுமென்று கோஷங்கள் எழுப்பினர். நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில இளைஞரணி ரமேஷ் சிவா, பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சுசீந்திரன், பாஜகவின் இளைஞரணி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞரின் நிர்வாகிகள் மகளிர் அணி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசை பதவி விலக வேண்டுமென்று கோஷங்கள் எழுப்பினர்.
இது அண்ணாமலையார் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
செங்கோல் வைப்போம்,
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்.
தமிழகத்தின் சட்டமன்றத்தில்,
தமிழகத்தில் சட்டமன்றத்தில்
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்,
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்,
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்,
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்.
தமிழகத்தின் சட்டமன்றத்தில்,
தமிழகத்தில் சட்டமன்றத்தில்
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்,
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம்.
பாரத் மாதா கி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி. கண்டித்திடு, கண்டித்திடு, தமிழக அரசே கண்டித்திடு. மதி கெட்ட வெங்கடேசா,
மதி கெட்ட வெங்கடேசா,
மானங்கெட்ட வெங்கடேசா,
மானங்கெட்ட வெங்கடேசா,
மதி கெட்ட வெங்கடேசா,
மதி கெட்ட வெங்கடேசா,
ஓடிவிடு, ஓடிவிடு,
ஓடிவிடு.
செய்திகளை உடனுக்குடன் LeaderstamilNadu YouTube சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.